உங்கள் சரீரமானது அது மறுரூப நிலையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சரீரமாக இருக்கிறது. ஸோ அப்போ தேவன் நமக்கு என்ன செய்கிறாரு அதை விளங்கி கொண்டால் தான் சுக வாழ்வை நீங்கள் அனுபவிக்க முடியும். தேவன் என்னுடைய சரீரத்தை குறித்து என்ன வச்சிருக்கிறாரு? What is the plan of God concerning my body? Your body meant to be experiencing transformation. உங்கள் சரீரமானது அது மறுரூப நிலையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சரீரமாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நிறையா பேர் வாதம் பண்ணுறாங்க, இந்த சரீரம் அது அழிவுக்குரியது. நிறைய பேர் வாதம் பண்ணுறாங்க, அதை இந்த சரீரம் அழிவுக்குரியது. ஆனால் இந்த சரீரம் மகிமை நிலையை எடுக்க வேண்டியது அவசியம். அப்படின்னா இந்த சரீரம் மாறும் ஒழிய இந்த சரீரம் அழியாது. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க இது அழிஞ்சிரும். வேதம் சொல்லுது இந்த சரீரம் மகிமை நிலையை அடையக்கூடிய சரீரம். அப்படின்னா உங்கள் நம்பிக்கையும் உங்களுடைய என்ன சொல்கிறது, தேவனோடு பயணம் செய்கிற அந்த அனுபவங்கள் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகும். If you are just believing as a man, human-ஆ இருந்து ஆண்டவர் எனக்கு எப்போ சுகத்தை கொடுக்குறாரோ கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய ஃபெய்த்தோட லக்கிங், விசுவாசத்தோடைய குறைவுனால நீங்கள் என்ன சொல்றீங்க, எப்போ கொடுக்குறாரோ கொடுக்கட்டும். இல்லை இல்லை, அவர் இப்பயே கொடுக்குற தேவன். பாருங்க, ஆண்டவர் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் போய் சுகம் கொடுக்கும்போது முதலாவது அவர் கேட்கக்கூடிய ஒரு காரியம், உனக்கு நான் என்ன செய்யணும்?
இப்போ இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு கேட்டார்னா, உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? ஒன்றும் இல்லை. சில பேர் எதுவும் போய் கேட்டுவேன், உங்களுக்கு என்னாச்சும் செய்யணுமா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நிறைய தேவை இருக்கும், நிறையா காரியம் இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒன்றும் இல்லை ஒன்றும் சொல்லிட்டா நம்ம எதுவுமே பெற மாட்டுக்கிறோம். ஃபர்ஸ்ட் திங், மறந்துடாதீங்க, இந்த வசனத்தை நீங்கள் நம்பணும். 1 பேதுரு 2வது அதிகாரம் 24 நீங்கள் முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் அங்கே தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறாரு, நான் உன் வியாதிகளை சிலுவையில் சுமந்து முடிச்சிட்டேன், என் தழும்புனால நீ குணம் அடைவே அப்படின்னு சொல்கிறாரு. என் தழும்புனால உங்களுக்கு குணம் உண்டாகும். Amen.